சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது. வரக்கூடிய வருஷம் அஷ்டம சனி இருக்குது, கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்க தான் செய்யும். இதை தாண்டி நான் ஜெயிக்கணும் சார், நான் ஜெயிக்கணும் சார், நான் ஜெயிக்கணும் சார். நான் புதன்கிழமை ஒரு புதன்கிழமை விட்டுறக்கூடாது. ஏன் சார் எனக்கு கடன் தொல்லை என்னால் தாங்க முடியல. சில பேர் இந்த வியாழக்கிழமை ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு குறிச்சு கொடுத்து நம்ம வியாழக்கிழமை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்போம். மதுரை மீனாட்சி அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வளர்பிறையில் புதன்கிழமை நாள் போயிட்டு வாங்க. மகாலட்சுமி பூஜை வளர்பிறையில் புதன்கிழமை நாள் பண்ணிப்பார். அனைவருக்கும் இனிய நமஸ்காரங்கள். உங்கள் ஜோதிஷாச்சாரியர் ஜோதிட சாம்ராட் mahesh iyer. retro aanmeegam நேயர்களுக்கு ஆன்மீக ரீதியாகவும் ஜோதிட ரீதியாகவும் ஒவ்வொரு நிகழ்ச்சிகளும் பல்வேறு விஷயங்களை வந்து நம்ம வந்து பார்த்துட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் முன்னேறதுக்கு ஏதோ ஒரு வழி கிடைக்காதா, நான் வந்து ஜெயிக்க மாட்டேனா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் இருந்துட்டு இருக்கு. வேலை செய்யக்கூடிய ஒரு நபர், சார் எத்தனை நாள் நான் வேலை செய்வேன், நானும் கஷ்டப்பட்டு உழைச்சின்னு இருக்கேன், கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறேன், குடும்பத்துக்காக காசு சேர்த்து வச்சுட்டு இருக்கேன், ஏதோ ஒன்று வாங்கலான்னு பார்த்தா நகை விலை ஏறிட்டே இருக்குது, ஏதாவது ஒன்று பண்ணலான்னு நினச்சா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இவ்வளோ பிரச்சனை இருக்குது ஃபேமிலியில், டக்கு டக்குன்னு செலவாயிடுது, நான் ஜெயிக்க முடியாதோங்கிற பயம் எனக்கு கை கால்லாம் நடுங்குது அப்படிங்கிற ஒரு பக்கம் ஜென்ஸுக்கு நிறைய பயங்கள் இருக்குது. பெண்கள், ஐயோ நம்ம குழந்தை இருக்குது, நல்லா படிக்கணும், நீ காலேஜ் ஃபீஸ் இவ்வளோ இருக்குது, இவ்வளோ இது இருக்குது, எப்படி நம்ம ஜெயிக்க போகிறோம்னு தெரியலையே, இது போன்ற பய உணர்வு அப்படிங்கிறது அடிப்படை வாழ்க்கையிலிருந்து மிகப்பெரிய உயரத்தில் இருக்கிறவங்களுக்கு கூட வந்துடுது. ஏன்னா என் குழந்தை வெளிநாட்டில் போய் படிக்கணும், நல்லா வரணும், நல்லா டாக்டர் ஆகணும், நல்ல ஒரு இன்ஜினியர் ஆகணும், மிகப்பெரிய ஒரு ஒரு தொழிலதிபர் ஆகணும், என்னுடைய தொழிலை அவன் எடுத்ததை கொண்டு வரணும், இப்படி எத்தனையோ விதமான கனவுகள், எதிர்பார்ப்புகள். நான் கஷ்டப்பட்டுட்டேன் சார், என் குழந்தைய கஷ்டப்படக்கூடாது, இதுக்காகவே நான் உழைச்சின்னு இருக்கேன் இருபத்தி நாலு மணி நேரம், ஆனால் அது பிரயோஜனமாக மாறணுமே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள் ஒவ்வொரு மனிதர் வாழ்க்கையிலையும் வருது இல்லைங்க. அப்போ இதுக்கு இப்படி நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், பேசிக்கிட்டே இருக்கோம், பிரயோஜனமாகுமா? கிடையாது. ஜாதகத்தில் ஒவ்வொரு பாவத்துக்கும் ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு தனித்துவம் இருக்கு. உங்கள் ஜாதகத்தில் இரண்டாம் இடம் பலம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டா நீங்கள் என்னதான் ஓடினாலும் என்னதான் கனவு கண்டாலும் அதில் ஒரு குறைபாடுகள் இருக்கும். நிறைய பேருக்கு சொல்லலாம், சார் எனக்கு ஃபேமிலியில் விட்டா போதும் சார், நான் ஜெயிச்சிடறேன், என்கரேஜ் பண்ணுறதுக்கே ஆள் இல்லை. அப்போ ரெண்டாம் இடம் கெட்டு போயிடுச்சு. ரெண்டாம் இடம் குடும்பம், வாக்கு, ஃபினான்ஷியல் பொசிஷன், இரண்டாம் இடம் சம்பாத்தியம், இரண்டாம் இடம் உங்கள் மனித வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இடம். இப்போ என்ன சார் இரண்டாம் இடம்? இரண்டாம் இடம்னா என்ன? ஜாதகத்தில் ரெண்டு இடத்த ரெண்டாம் இடமா எடுத்துக்கலாம். ஒன்று பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் லக்னம்னு போட்டிருக்கோம். அந்த லக்னத்தை வந்து ஒன்று, அடுத்து இரண்டாம் இடம், இது ஜாதக கட்டத்தில் இருக்கும். எனக்கு லக்னம்லாம் தெரியாது. உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடம், உங்கள் ராசிக்கு அடுத்த வீடு. இது சரியாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம். அதனால் அஞ்சு விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஒன்று சம்பாத்தியம், இன்னொன்று, அந்த சம்பாத்தியத்துக்குண்டான கிரகம் என்ன. மூணாவது பார்த்துட்டிங்கன்னா அதற்குண்டான தெய்வ வழிபாடு என்ன. நாலாவது அதற்குண்டான கோயில் என்ன. அஞ்சாவது அந்த வழிபாடு எப்படி பண்ணணும். இப்படி பன்னெண்டு ராசிக்கும் இது வரைக்கும் எந்த இதுலேயும் பார்க்காத ஒரு அற்புதமான விஷயத்தை இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாழ்க்கையில் முன்னேறத்துக்கு இது ஒரு சான்ஸ் எனக்கு கிடச்சிருக்குன்னு சொன்னால் கண்டிப்பாக அது உங்களுக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்குங்கிறதுல சந்தேகம் கிடையாது. அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். சிம்மராசி நண்பர்களுக்கு, சிம்மராசிக்கு பார்த்துட்டிங்கன்னா எதையும் கர்ஜிக்கக்கூடிய சிம்மராசி. இப்போ எங்கே அவங்களுக்கு மைனஸாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, சில நேரங்களில் நான் வந்து கொடுத்த வாக்குறுதியெல்லாம் திரும்பி வாங்க முடியாது, நான் அதெல்லாம் அப்படி இல்லை, இப்படி தான் இப்படி தான் இப்படி இதெல்லாம் இருந்தாலும் அதெல்லாம் என்னால் இறங்கி போக முடியாது. கரெக்டு தான், கரெக்டு தான். ஆனாலும் சில விஷயத்துக்காக நம்ம இப்படி இறங்கி போனால் தானே சரியா. ஒரு ஓவியர் வந்து இப்படி வரைஞ்சி வச்சுருக்காரு. வரைஞ்சி வச்சோன்னே எல்லாரும் அதை பார்த்துட்டு கீழே எழுதியிருக்காரு, இது எதை எப்படி இருக்குது அப்படின்னா எல்லாரும் ஒரு பேப்பரில் குறை சொல்லிகிட்டே போயிட்டாங்க. ரொம்ப அழுகிறாரு. உலகத்தில் பிரசித்தி பெற்ற ஓவியர்னா நான் வந்து வரைஞ்சி வச்சுருக்கேன், எல்லாரும் இவ்வளோ குறை இவ்வளோ குறை என்கிட்ட வந்து ஓவியத்தில் இருக்கான்னு ஒரு சாமிஜிகிட்ட போய் சொல்லி அழுகிறார். இனிமேல் நான் ஓவியம் வரையவே மாட்டேன். சாமிஜி சொல்கிறார், கவலைப்படாத, நான் சொன்னதை மட்டும் நீ பண்ணு, இன்னொரு ஓவியம் வரையினார். என்னால் முடியாது, எனக்கு மனசு தெரியும் இல்லை. வர சொன்னதை கேளு. வரைஞ்ச வரைஞ்சி முடிச்சோன்னே கீழே ஒரு வாக்கியத்தை எழுது, என்ன, இந்த ஓவியத்தில் குறைவு இருந்தால் நீங்கள் அங்கே இருக்கிற ப்ரெஷ் எடுத்து பெயிண்ட் எடுத்து அதை மாற்றி கொடுத்துட்டு போவோம் அப்படின்னு எழுதிட்டார். அடுத்த நாள் கொண்டு போய் ரோட்டில் வச்சு வச்சுருக்கார். காலையிலேருந்து எல்லாரும் பார்த்துட்டே போகிறாங்க, ஒருத்தர் கூட அதை மாற்றவே இல்லை. எல்லாரும் ஒத்துக்கிட்டாங்க, சூப்பர் ஓவியர். சிம்பிள். நாலு பேர் சொல்கிறத வச்சு எதையுமே முடிவு பண்ணாதீங்க. நீங்கள் உங்கள் மனசில் திடகாத்திரமாக இருந்தால் அதை மட்டும் செயல்பட்டுட்டு போயிட்டீங்கன்னா போதும். சிம்மராசி அன்பர்களுக்கு ரொம்பவுமே பிரமாதமாக இருக்குது. வரக்கூடிய வருஷம் அஷ்டம சனி இருக்குது, கொஞ்சம் கஷ்டங்கள்லாம் இருக்க தான் செய்யும். இதை தாண்டி நான் ஜெயிக்கணும் சார், நான் ஜெயிக்கணும் சார், நான் ஜெயிக்கணும் சார்னா நீங்கள் பிடித்து கொள்ளக்கூடிய கிரகம் புதன், செல்வத்தை உயர்த்தக்கூடிய கிரகம் புதன். இப்போ புதனுக்கு அதிபதி மகாவிஷ்ணு, புதனுக்கு அதிபதி மதுரை மீனாட்சி அம்மன், புதனுக்கு அதிபதி ஹயக்ரீவர், சரஸ்வதி அம்பாள் வழிபாடு மிகப்பெரிய வெற்றி தரக்கூடிய அற்புதமான வழிபாடாக உங்களுக்கு மாறும். சிம்மராசி நண்பர்களுக்கு இது ஒரு அற்புதமான வாய்ப்பு இல்லையா? அப்போ என்ன பண்ணணும்? நான் புதனுக்கு ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், என்னது, மனோரஞ்சித பூ அம்பாளுக்கு வாங்கி சாத்தணும். ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக மனோரஞ்சித பூ ரொம்ப விசேஷமான பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். அர்ச்சனை பண்ணுறது அப்படிதான். புதன்கிழமை ஒரு புதன்கிழமை விட்டுறக்கூடாது. ஏன் சார் எனக்கு கடன் தொல்லை என்னால் தாங்க முடியல? இவங்களுக்கு அஷ்டமஸ்தானாதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு தான். சில பேர் இந்த வியாழக்கிழமை ரொம்ப நல்லதுன்னு சொல்லிட்டு குறித்து கொடுத்து நம்ம வியாழக்கிழமை ஏதாவது ஒரு விஷயங்கள் பண்ணியிருப்போம். வியாழன் ராகு கூட சம்மந்தப்பட்டோ, சனி கூட சம்மந்தப்பட்டோ, தேய்பிரி சந்திரன் கூட சம்மந்தப்பட்டோ, அது சரியில்லாமல் நம்ம நல்ல முகூர்த்த நாளில் ஏதாவது பண்ணியிருப்போம், கடன் தொல்லை ஆரம்பிச்சிருக்கும், வாழ்க்கையில் பிரச்சனைகள்லாம் ஆரம்பிச்சிருக்கும். இதுதாங்க ஆரம்பம், நமக்கு தெரியாமல் பண்ணியிருப்போம். அப்போது நாம் பிடித்து கொள்ளக்கூடிய கிரகம் புதன், நாம் வழிபடக்கூடிய தெய்வம் அப்படின்னு சொல்லக்கூடியது மகாவிஷ்ணு, நாம் பயன்படுத்தக்கூடிய புஷ்பம் பார்த்துட்டோம்னா பூஜைக்கு வந்து மனோரஞ்சித பூ ரொம்ப விசேஷமான வழிபாடு.
மதுரை மீனாட்சி அம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வாங்க. வளர்பிறையில் புதன்கிழமை நாள் போயிட்டு வாங்க. மகாலட்சுமி பூஜை வளர்பிறையில் புதன்கிழமை நாள் பண்ணி பாருங்க. மிகப்பெரிய மாற்றங்கள் உங்களுக்கு கூடி வரும் சிம்மராசி நண்பர்கள். சரி, எதுக்காக இந்த டாபிக் நம்ம வந்து எடுத்து பேசணும்? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய ஜாதகம் பார்க்கக்கூடிய ஏராளமான நபர்கள் வராங்க. வரும்பொழுது முக்கியமான சிரமங்கள் நிறைய அனுபவிக்கிறாங்க. ஒரு அம்மா வந்து அன்னைக்கு, சார் பொண்ணுக்கு கல்யாணமெல்லாம் ஏற்பாடு பண்ணிட்டேன், எல்லாம் பண்ணிட்டேன், பயமாக இருக்குது, கை காலெல்லாம் நடுங்குது சார். ஏம்மா என்னம்மா ஆச்சு? ஃபிக்ஸ் பண்ணிவிட்டேன் டேட்டு, மண்டபத்துக்கு பத்தாயிரம் இருபதாயிரம் ரூபா பணம் கட்டியாச்சு, மீதி கட்டுறதுக்கு கை காலெல்லாம் விரைக்குது சார், என்ன பண்ணோன்னு தெரில, பயமாக இருக்குது. அப்போ நான் சொல்கிறேன், அம்மா உங்கள் ராசி இது, உங்கள் பொண்ணு ராசி இது, இந்த தெய்வத்தை நல்லா வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக நடக்கும், நம்பிக்கை தானே. திக்கற்றோருக்கு யாருங்க துணை? தெய்வம் தான் துணை. நாலு நல்ல வார்த்தை சொல்லும்போது அவங்களுக்கு ஒரு பெரிய மன திருப்தி ஏற்பட்டது. இப்போ இது இருக்கு வேண்டிக்கோங்கன்னு போய் வேண்டிக்கிறாங்க, அந்த பூஜையை பண்ணுறாங்க, ஸ்ரத்தையாக இருக்காங்க, நம்பிக்கை வைக்கிறாங்க. இத்தனை நாள் பேசாத அண்ணன்ட்ட போய் ஹெல்ப் கேட்குறாங்க, தாய் மாமா தான் ஹெல்ப் கேட்குறாங்க. நான் பார்த்துக்கிற கல்யாண செலவெல்லாம் நான் ஏற்றுக்கிறேங்கிறேன். அந்த அம்மா அப்படியே கண்ணில் தண்ணி விட்டு என்கிட்ட வரா, சார் காப்பாற்றிட்டீங்க சார். நான் காப்பாற்றலை, உங்கள் பக்தி, நீங்கள் வேண்டின விஷயம், ஆனால் சொன்னேலே சார். இந்த மாதிரி வாழ்க்கையில் எத்தனையோ விதமான ஒரு அனுபவம். அன்றைக்கி போயின்னு இருக்கேன், இப்படி ரோட்டில் போயின்னு இருக்கும்போது ஒரு அம்மா அங்கேருந்து ஓடி வந்து என்கிட்ட சொன்னாங்க, சார் என் வீட்டுக்கார் பெரிய எப்போவுமே குடிப்பார், அடிப்பார், போட்டு என்னை சித்திரவதை பண்ணுவார். உங்கள் நிகழ்ச்சியை பார்த்தேன், நீங்கள் சொன்ன விஷயங்களை கேட்டேன், நான் பண்ணிட்டேன். இன்றைக்கி பாருங்கள் சார், போய் கழுத்தில் செயின் எடுத்திருக்காருன்னு ஒரே ஒரு சின்ன கிராமில் சின்ன செயினை கொடுத்துருக்காரு. ஆனால் என் வீட்டுக்காரர் கொடுத்தது சார், வீட்டுக்காரர் கொடுத்தது சார். அந்த அம்மா முகத்தை பார்த்தோன்னா அவ்வளோ மலர்ச்சியாக இருந்தது, பெரிய சந்தோஷப்பட்டாங்க. இப்போ பாருங்கள் சார், கழுத்தில் ருத்ராட்சத்தை போட்டுட்ருக்கார், குடிக்கிறத விட்டுட்டார் சார், ரொம்ப சந்தோஷப்பட்டார். சரிம்மா, ரொம்ப சந்தோஷம், திருப்பி இதே மாதிரி தொடர்ந்து பண்ணுங்க, இதே மாதிரி வழிபாடு பண்ணுங்க. அந்த அம்மாவுக்கு வேற யார் நகை வாங்கி கொடுத்துருந்தாலும் எதை வாங்கியிருந்தாலும் அவ்வளோ சந்தோஷமாக இருக்காது. அவங்க வீட்டுக்காரர் உழைச்சி நான் இனிமேல் குடிக்க மாட்டேன் இருந்தா உனக்குன்னு ரெண்டு ரூபா கொடுத்தாங்காட்டி ஒரு பெரிய ஆனந்தப்பட்டு விட்டான். இந்த மாதிரி ஒவ்வொரு வழிபாட்டும் ஒவ்வொரு விஷயங்களும் நாம் சேமித்து வைக்கக்கூடிய செல்வத்தில் இருக்குது. நான் மட்டும் ஏன் கஷ்டப்படுறேன், நான் மட்டும் ஏன் உழைக்கிறேன், இவ்வளோ உழைச்சி என் கையில் ஏன் நிற்க மாட்டேங்குது, வீடு வரைக்கும் பணம் வருது, அடுத்த நாள் அப்படியே போயிடுது. ஏன்னா எங்கள் வீட்டில் லக்ஷ்மி தங்க மாட்டாளா? எங்களுக்கு அப்படி ஒரு யோகம் கிடைக்காதா? நான் ஜெயிக்க மாட்டேனா? நான் பேராசைப்படலை, ஆசை தான் படுறேன். அந்த ஆசை நிறைவேற்றினாலே நல்லா இருக்குமே சார். என் குழந்தை படிக்கணுமே, டாக்டர் ஆகணும்னு நினைக்கிறேன், அவன் படிக்கணுமே சார். இப்படி ஆசைப்படக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் நடைபெறணும்னா நம்ம ராசியிலிருந்து ரெண்டாம் இடம்ங்கிறது செல்வஸ்தானம், நம்ம லக்னத்திலிருந்து ரெண்டாம் இடம்ங்கிறது மனிதனுடைய பொருளாதாரம், பொருளாதார வளர்ச்சி, நல்ல முன்னேற்றத்தை தரக்கூடிய அந்த இரண்டாம் இடம் ரொம்ப முக்கியமான ஒரு ஸ்தானமாக இருக்குது. அப்போ இதை, இந்த கிரகத்தை, இந்த வழிபாட்டை, இந்த தெய்வ சக்தியை நாம் பிடித்து கொண்டு ஸ்ரத்தையா பக்தியா நம்பிக்கையோட அந்த செல்வத்தை வீட்டில் வரக்கூடிய லக்ஷ்மி ஸ்தானத்தை நம்ம சேர்த்து வச்சோம்னாலே மிகப்பெரிய பலன்கள் கூடி வரக்கூடியதாக இருக்கும்.
அதுக்கு என்னென்ன, ஒரு மனிதனுடைய குணம் ரொம்ப முக்கியம், ஒரு மனிதன் வழிபடக்கூடிய வழிபாடு ரொம்ப முக்கியம், ஒரு மனிதன் கடைபிடிக்கக்கூடிய அந்த விஷயம் ரொம்ப முக்கியம். இது வெறும் பரிகாரங்களும் பூஜைகளும் மட்டும் எல்லாத்தையும் மாற்றாது, உழைப்பு ரொம்ப மாற்றும். நான் இதெல்லாம் பண்ணிட்டேன், mahesh iyer சொல்லிட்டார், நான் வீட்டில் இருந்தாலே செவ்வாய்க்கிழமை பூஜை பண்ணால் எல்லாம் நடக்கும். ஒன்றும் நடக்காது. முயற்சி பண்ணும், முயற்சி தான் திருவினையாக்கும், விடாமுயற்சி தான் வெற்றியை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். உழைப்பு கூட சேர்ந்து அதிர்ஷ்டமும் சேர்ந்தா வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகள் கூடி வரக்கூடியதாக இருக்குங்கிறதுல சந்தேகமே கிடையாது. அதுதான் என்னுடைய நம்பிக்கையும் கூட. இதை செய்தால் மிகப்பெரிய வெற்றி. அதுக்காக தான் அந்த நிகழ்ச்சியை நான் எடுத்து சொன்னேன். அதனால் சார், நீங்கள் சொன்ன விஷயம் இது வரைக்கும் நான் எதுலையும் பார்த்ததில்லை. எஸ், ஆன்மீக பரிகாரம்னு ஒன்று ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் சொன்னா என்னடா இது எல்லாத்தையும் வீட்டிலேருந்தே பரிகாரத்தை பண்ணு. இன்னைக்கு எத்தனையோ பேர் ஆன்மீக பரிகாரம் சொல்லாமல் நிகழ்ச்சியே கிடையாது. அந்த அளவுக்கு இன்னைக்கு இருக்கு கடவுளுடைய அனுகிரகம். இந்த வருஷம் எனக்கு ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய ஒரு வருடமாக அமையுமா? எஸ், பனிரெண்டு ராசிக்கும் உகந்த கிரகம், உகந்த வழிபாடு, உகந்த புஷ்பம் முதல் கொண்டு எல்லாமே சொல்லியிருக்கேன். செல்வத்தை அருளக்கூடிய அற்புதமான தெய்வ வழிபாட்டை பற்றி சொல்லியிருக்கேன். எந்த கிரகம் உங்களுக்கு சிரமத்தை கொடுத்துருக்கு, எப்போ ஆரம்பிச்சங்காட்டி சிரமத்தை கொடுத்துருக்கு, என்ன மாற்றங்கள் வரும்னு சொல்லியிருக்கேன். இது உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்படி ஜோதிட ரீதியான சில கிரகங்களுடைய அமைப்பை கொண்டு இது வெறும் நம்ம வந்து ஒரு ஒரு சந்திரனை வைத்து சொல்லக்கூடிய ஒரு பலனாக அமைச்சிருக்கு. இதுலேயும் ஜாதகம் இருக்குது, லக்னம் இருக்குது. அதெல்லாம் கணிக்கும் பொழுது நமக்கு தெரியும் நாம் என்னென்ன மாற்றங்கள் செய்ய வேண்டும் என்று. இப்படி மாற்றங்கள் வாழ்க்கையில் மாற்றிக்கொண்டால் மிகப்பெரிய வெற்றி நமக்கு கிடைக்குங்கிறத சந்தேகமே கிடையாது. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகனுக்கு கரகரோகா. உங்கள் ஜோதிஷாச்சாரிய ஜோதி சாம்ராட் mahesh iyer. மீண்டும் சந்திப்போம் retro aanmeegam நேயர்கள்.